இட்லி சுட சுட வருது ப்ரோ, பாருங்கள். இட்லி கடையே போட்டாச்சு. தனுஷ் பேரை வச்சு நாங்கள் வந்து இட்லி கடையே போட்டாச்சு. இங்கே தேட்டர் முன்னாடி வரவங்களுக்கெல்லாம் ஃப்ரீ இட்லி தான். அதாவது என்னன்னா ப்ரோ, இது வந்து தனுஷுடைய வாழ்க்கை தான். சின்ன வயசுலேருந்து என்ன நினச்சாரோ, என்ன பண்ணிட்டு இருந்தாரோ, எப்படி மேலே வந்தாரோ எல்லாமே கரெக்டாக எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவருக்கு வந்து ஒரு சின்ன வயசுக்கு போயிட்டு வந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஆடியோ லான்ச்சிலோட சொல்லியிருந்தார்ல, அதான் ப்ரோ அந்த கதை. நல்லா இருக்கும் ப்ரோ, படம் செம்மையாக இருக்கும், ஹிட் ஆக போகுது. தனுஷ்காக மட்டும்தான் ப்ரோ வந்திருக்கும், ஓகேவா? தனுஷ் எந்த கதை பண்ணாலுமே different of story, different of character, different of emotional, யாருமே பண்ண முடியாது. இது வரைக்கும் தமிழ் சினிமாலும் சரி, எந்த ஒரு மொழியில இருந்தாலும் சரி, தனுஷ் பண்ணுற மாதிரி ஒரு படம், அவர் பண்ணுற மாதிரி ஆக்டிங் எதுவுமே பண்ண முடியாது. தலைவனுக்காக மட்டும் தான் ப்ரோ தேட்டருக்கு வந்திருக்கோம். கண்டிப்பாக படம் நூறு நாள் ஓடும், நூறு கோடி அடிக்கும். பயங்கரமாக பிளாக் பஸ்டர் தான் ப்ரோ ஹிட்டு, சந்தேகமே இல்லை ப்ரோ.
ஸோ காந்தாரா பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரிலீஸ் ஆகுது.
ப்ரோ காந்தாரா வந்தாலுமே தனுஷ்க்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது ப்ரோ. காந்தாரா வரட்டும், அதுவும் ஓடட்டும். அந்த படம் இந்த படம் என் தலைவனே சொல்லிக்கிறேன், எல்லார் படமும் ஓட்டம் தான் சொல்லியிருக்காரு. எண்ணம் போல் வாழ்க்கை, ஓகேவா? என் தலைவன் எண்ணம் போல் தான் வாழ்க்கை. என் தலைவன் என்ன நல்லா இருக்குது, எங்கே இன்னும் நல்லா இருக்குது, அதனால கண்டிப்பாக படம் ஹிட்டு ப்ரோ. யார் படம் வந்தாலுமே idli kadai நல்லா ஓடும், மாற்றமே இல்லை.